உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம், தபங்ஸ் குரூப், மாஸ் ஆட்டோஸ்பர்ஸ் மற்றும் மங்கையர்கரசி கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் புலவர் பேச்சியம்மாள் பாண்டியன் நினைவு பேச்சு போட்டி பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் இரு கரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வின் முத்தாய்ப்பாக இன்றைய மாணவ சமுதாயத்தின் முதல் கடமை எது? பெற்றோரை பாதுகாப்பதா? பண்பாடு கலாச்சாரத்தை போற்றுவதா? சமூக அவலங்களுக்கு தீர்வு காண்பதா என்ற தலைப்புகளின் கீழ் உரையாற்ற வந்துள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரி மாணவ செல்வங்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எந்த வசதியும் இல்லாத காலகட்டத்தில், பெண் கல்வியை 100% எதுக்குற காலகட்டத்தில் எங்கள் அம்மா அவங்களோட பள்ளியில் வந்து ஒரே பெண், மிச்சம் எல்லாரும் பையங்க. ஸோ அந்த ஏரியாவிலேருந்து எங்கள் அம்மா ஒரே பெண் தான் அந்த கிளாஸில் உட்காந்துருக்குறாங்கன்றதுனால எங்கள் அம்மா வயதுக்கு வந்த பிறகு அந்த ஃபங்க்ஷன் வச்சு முடித்த உடனே அவங்களுடைய அத்தை, சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்துட்டு இதுக்கப்புறம் கல்யாணம் தான் பண்ணணும், ஸ்கூலுக்குலாம் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்துருக்காங்க. எங்கள் தாத்தா வந்துட்டு இப்போ என்ன வந்துருச்சு அவருக்கு, வேர்க்கலையா, காய்ச்சல் வந்தால் மாத்திரை சாப்பிடலையா, அது மாதிரி உடலில் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம், இதெல்லாம் வந்துட்டு பெருசு பண்ணிட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. நான் தான் போராடி முதல்ல பிள்ளைய படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், யாரும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்களுக்கு எதுவும் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வேறு எங்கேயாவது போயிடுங்க, இங்கே நீங்கள் என் வீட்டுக்கு வந்து என் பிள்ளை படிப்பை கெடுக்க வேணாம் அப்படின்னு தாத்தா போல்டாக நின்று அம்மாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்கார். அந்த நாள் தான் எங்கள் வாழ்க்கையில் பொற்காலம். எங்கள் அம்மா இதே மங்கையர்கரசி ஸ்கூலில் படித்தவங்க, அதே மங்கையர்கரசி ஸ்கூலில் வேலை செஞ்சவங்க, அங்கேயே எங்களையும் படிக்க வச்சாங்க. இப்போ உங்களை மாதிரி இங்கே உட்காந்து எங்கள் அம்மா பல மேடைகளில் பேசியிருக்காங்க, கவிதை எழுதியிருக்காங்க, திருக்குறள் அத்தனைக்கும் பொழிப்புரை எழுதியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பல மேடைகளுக்கு வந்து அங்கேருந்து அங்கேருந்து இங்கேருந்து இப்போ இங்கே இருக்காங்க. இதுக்கு என்ன அம்மாட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா சொல்கிறது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அளவுக்கு மேலே போகக்கூடாது, அளவை விட கம்மியாக இருந்துச்சுன்னா போராடி அதை சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்படி சமுதாயத்தில் எல்லா விஷயத்துக்கும் போராடி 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 வந்தவங்கெல்லாம் பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண சாதனைகள் மட்டும் இல்லை, எங்கள் அடுத்த ஜென்ரேஷனாக எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த மேகநாதன் பார்க்குறீங்க, உங்க கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க, சாதிக்கிறவங்க எப்படி சாதிக்கிறாங்க அப்படின்றத கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க. சுப சாரும் சரி, மேகநாதன் சாரும் சரி, நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறவங்க, நிறைய கம்பெனிகளை தன்னோட கட்டுப்பாட்டில் எடுத்து அடுத்த நிலைக்கு கொண்டு வர்றவங்க. நான் பயிற்சியாளராக இருக்கேன். ஸோ ஒரு பெண் முழுமையாக சரியான சிந்தனையோடு தன் குடும்பத்தை வழி நடத்தினால் அது இந்த சமுதாயத்திற்கே பயன்படக்கூடிய குடும்பமாக மாறிடும். அதுதான் விஷயம்.
அசதியில் தூங்கும் போது டேய் சாப்பிட்டு தூங்கு என்பவர் அப்பா. தூங்கும் பொழுது எழுப்பாமல் சோறு ஊட்டுவர் அம்மா. தான் சாப்பிட்டால் மட்டும் நினைப்பவர்கள் மத்தியில் தன் பிள்ளை 3 வேளை உண்பதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள் பெற்றோர்கள். ஆனால் இன்றோ பலர் பெற்றோர்களை காப்பகத்திலோ முன்பின் தெரியாத இடத்திலோ விட்டு செல்கிறீர்கள். உலகிலேயே உங்களுக்கு தீங்கு நினைக்க ஒரே ஜீவன் தாய் தந்தையர் மட்டுமே. நீ உன் தாயையோ தந்தையோ திட்டினால் உன்னிடம் அச்சமயத்தில் கோபம் கொள்வார்களே தவிர உன்னை வெறுக்க மாட்டார்கள். நாம் அப்படியா செய்கிறோம்? அவர்கள் திட்டியவுடன் கதவை தாளிட்டுக் கொண்டு அழுவது, கை அறுத்துக் கொள்வேன் என மிரட்டுவது, இன்னும் பல. இன்னும் சில பெற்றோர்கள் தன் துணையை இழந்தும் தன் பிள்ளைகளுக்காக மறுமணம் செய்து கொள்ளாமல் தாயாகவும் தந்தையாகவும் மாறுகிறார்கள். தனக்கென வாழாமல் தன் பிள்ளைகளுக்காக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட உயிர்களை காப்பாற்றுவது கடமை அல்லவா? யார் ஒருவன் தன் தாய் தந்தையை காப்பகத்தில் விடுகிறானோ அவன் நிச்சயம் வாழ்வில் தோற்று போவான். எங்க வீட்டுல சாப்பாடு சுவையா இருந்தாதான் எங்க அப்பா சாப்பிடுவாரு, சாப்பாடு சூடா இருந்தாதான் எங்க அப்பா சாப்பிடுவா, சாதம் மிச்சம் இருந்தால் மட்டுமே தாய் சாப்பிடுவார். வெளியில் தன் பிள்ளை மழையில் நனைந்து கொண்டு வரும் பொழுது, டே கொடை எடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்பா சொல்லுவாரு, ஒரு ஓரமா இருந்திருக்கலாம்னு அக்கா சொல்லுவா, அறிவே இல்லையான்னு அண்ணன் திட்டுவான். தாய் என்ன சொல்லுவாள் என்று தெரியுமா? நனைந்த தலையை தன் முந்தானையில் துவட்டி இந்த பாலா போன மழை என் பிள்ளை வெளியே போகும்போது வருமான்னு சொல்லுவா. உலகத்தினுடைய எந்த உயரத்திற்கு வேண்டினாலும் நீங்கள் செல்லலாம், உலகத்தினுடைய எந்த போட்டித் தேர்வு வேணாலும் நீங்கள் செல்லலாம். ஏன் இந்தியாவை தமிழகத்தை ஆளுகின்ற பெரிய உயர் பதவியில் நீங்கள் அமராம். தாய் தந்தையை மதிக்காத எந்த ஒரு மாணவனும் மாணவியும் வாழ்வில் சாதித்த சரித்திரமே இல்லை.
நம் இந்திய நாட்டில் முதல் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள் அவரது செல்ல மகள் இந்திராவிற்கு அவ்வப்போது கடிதம் எழுதுவார். அப்படி கடிதம் எழுதுகையில் அதில் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் என்னவென்றால், இந்திய பண்பாடு, கிரேக்க பண்பாடு, சீன பண்பாடு, ரொமானிய பண்பாடு என 4 பண்பாட்டு கலாச்சாரங்களையும் பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். ஏன் என்று கூறுகிறார்கள் என்றால், இந்த 4 கலாச்சாரங்களும் உலகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதால் இது உலகத்தை முழுவதும் தெரிந்து கொள்வது பற்றி மிக அவசியம் என்று கூறியிருக்கிறார். நடிகை ஐஸ்வர்யா ராய் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தொகுப்பாளர் அவர்களிடம் கேட்டார், உங்கள் இந்தியாவில் நீங்கள் எல்லாம் குடும்பத்துடன் வாழ்கிறீர்களா என்று வியப்பாக கேட்டார். அதற்கு அவர் நெத்தி பொட்டில் அடித்தபடி பதில் சொன்னார், எங்கள் இந்திய கலாச்சாரம் நாங்கள் எங்கள் தாய் தந்தையை பார்ப்பதற்கோ பேசுவதற்கோ நேரம் கேட்பதில் அவர்களிடம் அனுமதி கேட்பதில்லை என்று கூறினார். வெற்றிலை கொடி படர அகத்தி நட்டும், அகத்தி கீரையை வளர்க்க ஆடு வளர்த்தோம், ஆடு வளர்த்த புழுக்கை அள்ளி காடு வளர்த்தோம், காடுக்குள்ள இருக்கிற புழுக்கள் எல்லாம் பொறுக்க கோழி வளர்த்தோம், கோழி இப்படி வளர்த்து விட்ட சிலதை எல்லாம் குல தெய்வ கோயிலுக்கு நேர்ந்து விட்டோம். இப்படி நேர்ந்து விட்டதெல்லாம் திருவிழான்னு பேர சொன்னோம். திருவிழான்னு உறவுகளை அழைச்சு இவனுக்கு இவள் என்று பேசி முடித்தோம். இப்படி பொய்யும் புரட்டும் இல்லாத நம் வாழ்க்கையில இன்று சூதும் வினையும் நஞ்சும் இருக்கிறது என்றால் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழித்ததா? சிந்தித்து பாருங்கள் எம்முனை தோழமைகளே. இன்றைய மாணவ சமுதாயத்தின் முதல் கடமை கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் போற்றுவது என்று விளங்கும்.
இன்றைய சமுதாயத்தில் எத்தனையோ பிரச்சனைகள், போதைப் பொருள் பழக்கம், ஊழல், சுற்றுச்சூழல் அழிவு, பெண்கள் மீதான வன்முறை, சமத்துவமின்மை, இவையெல்லாம் நம்மை சுற்றி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. சுகபோகத்தினால் இன்பம் காண்பதில் பெருமை இல்லை, தொண்டு மூலியமாக இன்பம் காண்பதே சிறந்த இன்பமாகும். வாழ்வு என்பது தங்களுக்கு மட்டும் என்று கருதக்கூடாது, மக்களுக்காகவும் தொண்டுக்காகவும் நமது வாழ்வு இருக்க வேண்டும் என்று கருத வேண்டும் என்ற பெரியாரின் கூற்றுக்கிணங்க நம்மால் என்ன செய்ய முடியும் என்று கேட்காமல் நம்மால் தான் ஏதாவது செய்ய முடியும் என்று அனைத்து மாணவர்களும் சிந்திக்க வேண்டும். 1937 இந்திய எதிர்ப்பு போராட்டம், 1947 விடுதலைக்கான போராட்டம், அதற்கு அடுத்தபடி பேசும்படியாக நின்ற ஒரே போராட்டம் 2017 சல்லிக்கட்டு போராட்டம். சென்னை மெரினா கடற்கரையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்று கூடி அமைதியான முறையில் போராடினர். இறுதியில் சட்டமே மாறி தமிழர் பாரம்பரியமான சல்லிக்கட்டு நடைமுறைக்கு வந்தது. அதற்கு அடுத்த வருடமே தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம் 2018. சுகாதார மாசுபாட்டுக்கு எதிராக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் குரல் கொடுத்தனர். சில அவலங்களுக்கு தீர்வு கண்டுவிட்டோம், பல அவலங்களுக்கு இன்னும் தீர்வு காண முடியவில்லை. ஒரே கடையில் வாங்கிய துணி நம் இருவரின் மானத்தை மறைக்கிறது. ஒரே கடையில் வாங்கிய அரிசி நம் இருவரின் வயிற்றை நிறைக்கிறது. ஒரே வகுப்பில் கற்ற பாடம் நம் இருவருக்கும் பட்டத்தை பெற்று தருகிறது. நீங்கள் எந்த கடையில் வாங்கிய சாதி உங்களை மட்டும் உயர்த்தியது? யார் உயர்ந்தவன், யார் தீண்டத்தகாதவன்? யார் உயர்ந்தவன், யார் தீண்டத்தகாதவன் என்ற காலம் கடந்த கேள்விக்கு கொரோனா பதில் தந்துவிட்டது. மனிதர்கள் அனைவருமே தீண்டத்தகாதவர்கள் என்று. நீங்கள் உங்கள் சொந்த வீட்டிற்கு சென்ற போது கூட உங்கள் பாதம் பட்ட இடத்தை 10 முறை கழுவினார்களே, உங்களை எந்த பட்டியலில் சேர்ப்பது? சமுதாயத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் அடிப்படை உரிமைகள் மற்றும் அடிப்படை தேவைகளை பெற்று மாண்புடன் வாழ வழி அமைத்தலே சமூக நீதியாகும். உணவில்லாத ஒருவருக்கு எனது உணவிலிருந்து பாதி உணவை கொடுத்தேன், என்னை நல்லவள் என்றார்கள். ஏன் அவருக்கு உணவில்லை என்று கேட்டேன், என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள். நமது கடமையை நாம் தான் செய்ய வேண்டும் மாணவர்களே. உலகம் ஆயிரம் சொல்லும், உலகம் ஆயிரம் சொல்லும். வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வையகமே இதுதானடா. சமூகத்தில் நடக்கும் அவலங்கள் ஒவ்வொன்றை பார்த்துமே பெரும்பாலான மக்கள் மௌனம் காக்கிறார்கள். ஏனென்று தெரியுமா? அவர்கள் நினைக்கிறார்கள், நான் ஒருவனோ நான் ஒருத்தியோ கேட்டு என்ன ஆக போகிறது என்று. ஆனால் மாணவர்களே, உங்களது ஒருவரின் கேள்வியில் இருந்துதான் மாற்றம் தொடங்கும். மகாத்மா காந்தி ஏன் நாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டார். பெரியார் ஏன் நமது நாட்டில் சமத்துவம் இல்லை என்று கேட்டார். டாக்டர் அம்பேத்கர் ஏன் எனக்கு கல்வி மறுக்கப்படுகிறது என்று கேட்டார். இவர்கள் ஒவ்வொருவரின் கேள்வியிலும் தான் இன்று இந்தியாவை மாறி இருக்கிறது. அதனால் நீங்களும் கேளுங்கள், ஏன் எனது நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை? ஏன் எனது ஊரில் குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் வேலைக்கு செல்கிறார்கள்? ஏன் எனது நாட்டில் இன்னும் ஊழல் முடியவில்லை என்று. இந்த ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் விடை தர ஆரம்பித்தாலே நீங்கள் அனைவரும் மாணவர்கள் அல்ல, மாற்றத்தின் விதைகள்.
ஆண்டவன் எல்லோரிடத்திலும் நேரில் வர முடியாத காரணத்தினால் அன்னையை படைத்தான். என்னை உங்களுடைய அன்னை வடிவிலே வணங்குங்கள் என்று பணித்தான். மாதாவை தெய்வம் என்கிறோம், ஆகாய தெய்வம் என்கிறோம். வரம் கொடுத்த தெய்வம், திறம் கொடுத்த குரு, உரம் கொடுத்த தந்தை, அதாவது பிதா குரு தெய்வம் இவர்களை காட்டிலும் உடல் கொடுத்து உயிர் கொடுத்து இந்த உலகத்தில் வாழ திறம் கொடுத்த மாதாவை நாம் முதல் தெய்வமாக கருதுகிறோம். முதல் பூஜைக்கும் முழுநேர பூஜைக்கும் உரிய தெய்வம் தாய் தான். அன்னை ஒரு ஆலயம், அன்னை ஒரு ஆலயம், நாமெல்லாம் குடியிருந்த கோயில், நாமெல்லாம் குடி இருந்த கோயில். எலும்பு தூண் நிறுத்தி நரம்பு பந்தலிட்டு சதை சாந்தி மெழுக வைத்த சரீர கோயிலை நமக்கெல்லாம் கொடுத்தவள் தாய். ஒரு மாதா என்று ஒரு குடும்பம் இருந்தால் அதற்கு குத்துவிளக்கு ஏற்றுபவளே தாயார் தான். மாமனார் உடல்நிலைக்கு தக்க வாயு பதார்த்தங்களை நீக்கி சமைத்து தருபவள் தாய். கொண்ட கணவனுக்கு என்ன உணவு பிடிக்கும் என்று அதிகரித்து பரிமாறுபவள் தாய். மூத்த மகனுக்கு கத்திரிக்காய் கூட்டு, இளைய மகளுக்கு வெண்டைக்காய் பொரியல், கை குழந்தைக்கு பருப்பும் நெய்யும் தமது என்று அவரவர் மனநிலை அறிந்து சமயம் அறிந்து சமையல் செய்து தருபவள் தாய். தன்னுடைய தாயை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ச்சி நடத்துகிற நம்முடைய மேகநாதன் அவர்களுக்கு ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுத்து அவரை நாம் உற்சாகப்படுத்தலாம். இன்றைக்கு இந்த நிகழ்வு நடத்தப்படுவதனுடைய நோக்கமே மாணவர்களே, தயவு செய்து உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தாய் தந்தைகள் தான் உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து கட்டை வண்டி ஓட்டி கூட, ரிக்ஷா வண்டி ஓட்டி கூட, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி கூட உங்களை எல்லாம் தன் குழந்தை படிக்க வேண்டும், தான் இந்த நிலையிலிருந்துதான் தன் குழந்தை தன் மகள் பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிற உங்களுடைய பெற்றோர்களை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுடைய நோக்கமாக நான் கருதுகிறேன்.